பாவிகளை வெறுத்து ஒதுக்கக்கூடாது. அவர்கள் மனம் திரும்ப ஜெபிக்க வேண்டும். ஒப்புரவு என்கின்ற கொண்டாட்டம் எந்த நிலையில் இருந்தது? பாவிகளை கடவுள் மட்டும் நல்ல நிலைக்கு திரும்பி வர வேண்டும் என்று விரும்பவில்லை. கடவுளோடு இணைந்து கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் விரும்பினார்கள். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தவக்காலம் கடவுளின் மீட்பையும் அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் காலம் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. நம்முடைய வாழ்நாளில் எத்தனையோ தவக்காலங்கள் வந்து சென்று விட்டன. ஆனால் இந்த தவக்காலங்களில் நாம் ஏறெடுக்கும் தவ முயற்சிகளின் மூலமாகவும் மனமாற்ற முயற்சிகளின் மூலமாகவும் ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாகவும் நாம் எவ்வளவு தூரம் பயன் பெற்றிருக்கின்றோம் என்பதுதான் இன்று நம் முன் வைக்கப்படக்கூடிய சவால். இந்த தவக்காலத்தில் நாம் நம்மை எவ்வாறு இயேசு கிறிஸ்துவுக்குள் பண்படுத்தி கொள்ள முடியும் என்பதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். விவிலியத்திற்கு அடுத்த நிலையில் தொடக்க திரு அவையின் காலத்தில், குறிப்பாக திரு அவை தந்தையரின் காலத்தில் இந்த ஒப்புரவு கொண்டாட்டமானது எவ்வாறு கொண்டாடப்பட்டது, அதற்கான வழிமுறைகள், அதை பற்றி அவர்களுடைய கண்ணோட்டங்கள், இது நம்மில் முழுமை பெற அவர்கள் கொடுத்த பரிந்துரைகள், இவற்றை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். விவிலியத்தின் தொடக்கத்தில் நாம் வாசிக்கின்றோம், நம்முடைய முதல் பெற்றோரின் வழியாக பாவம் மனுக்குலத்திற்குள் நுழைகின்றது.
இதைத்தான் புனித இரனேயு என்பவர் ஏவாளை பற்றி கூறுகின்ற பொழுது கௌசா மோர்த்திஸ் என்று அழைக்கின்றார். அதாவது ஏவாள் சாவுக்கு காரணமானவர் என்று. அதற்கு அடுத்த நிலையில் அதே புனிதர் மரியாவை கௌசா சலூத்திஸ் என்று அழைக்கின்றார், மீட்பிற்கு காரணமானவர் என்று. எனவே ஒரு பக்கம் பாவம் இருந்தாலும் மறுபக்கம் கடவுள் அதிலிருந்து விடுபட்டு கடவுள் நமக்கு குறித்திருக்கக்கூடிய, முன்குறித்து வைத்திருக்கக்கூடிய, நமக்கு வழங்க விரும்பும் மீட்பையும் அடையலாம் என்பதை இது தெளிவுபடுத்துகின்றது. ஏனென்றால் கடவுள் இரக்கமுடையவர். இந்த பாவ மன்னிப்பானது விவிலியத்திற்கு அடுத்த நிலையில், அதாவது விவிலியத்தின் புதிய ஏற்பாட்டுகள் நூல்கள் அனைத்தும் எழுதப்பட்டதற்கு பின்பு திருச்சபையின் அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு நடைபெற்றது, எவ்வாறு பரிந்துரைக்கப்பட்டது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய காலத்தில் ஒப்புரவு கொண்டாட்டம் அல்லது ஒப்புரவு அருள் அடையாளம் அல்லது ஒப்புரவு அருள் சாதனம் என்பது வளர்ச்சியின் முழுமையை பெற்றது. விவிலியத்தில் நாம் காண்கின்றோம், இயேசு பேதுருவை பார்த்து மத்தேயு எழுதிய நற்செய்தி 18வது அதிகாரம் 22வது வசனத்தில் மிக தெளிவாக கூறுகின்றார். 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று எவ்வாறு ஒருவர் மற்றவரை மன்னிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். அது மட்டுமல்ல, மத்தேயு எழுதிய நற்செய்தி 16வது அதிகாரம் 19வது வசனத்தில், விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன், மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று எதிர்காலத்தில் கடவுளின் மன்னிப்பை கடவுளுடைய திருத்தூதர்களும் அவர் வழி வந்தவர்களும் எவ்வாறு செயல்படுத்த போகின்றார்கள், கடவுள் அதற்கென்று வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன என்பதை இயேசு பேதுருவுக்கு தெளிவாக வெளிப்படுத்துகின்றார். அதை தொடர்ந்து புதிய ஏற்பாட்டின் 2 நூல்களில் பாவங்களை அறிக்கையிட வேண்டும், அறிக்கையிடுவதின் வழியாக கடவுளின் மன்னிப்பை பெற்று நம்முடைய ஆன்மாவில் புனிதத்தை ஏற்படுத்த வேண்டும். பாவம் என்னும் நோயை நீக்கி புனிதம், நேர்மை, கடவுளோடு ஒன்றிப்பு என்கின்ற குணங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. யாக்கோபின் கடிதம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் நாம் இந்த உட்பொருளை வாசிக்கின்றோம்.
பாவங்களை ஒருவர் ஒருவரிடம் அறிக்கையிடுங்கள், ஏனென்றால் நேர்மையாளர்களுடைய ஜெபம் வலிமை பெற்றது, அதனால் நீங்கள் குணமடைவீர்கள் என்று யாக்கோபு தன்னுடைய கிறிஸ்தவர்களுக்கு பரிந்துரைக்கின்றார். அது மட்டுமல்ல, யோவான் எழுதிய முதல் கடிதம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் இந்த கருத்தை அவர் குறிப்பிடுகின்றார். நாம் நமது பாவங்களை அறிக்கையிட்டால் மன்னிக்கப்படுவோம், கழுவப்படுவோம் என்று. அப்படி என்றால் விவிலியத்தில் கடவுள் மக்களை மன்னித்ததை நாம் பார்க்கின்றோம். இந்த மன்னிப்பின் முழுமை இயேசு கிறிஸ்துவில் வெளிப்படுத்தப்பட்டதையும் நாம் பார்த்தோம். பலரிடம் இயேசு நேரடியாகவே சொல்லியிருக்கின்றார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று. தன்னுடைய பேதுருவிடம் 70 தடவை 7 முறை என்று தொடர்ந்து மன்னித்து கொண்டே இரு என்று கூறுகின்றார். அந்த மன்னிப்பதற்கான வலிமையையும் அதிகாரத்தையும் அவருக்கு கொடுக்கின்றார். அதற்கு அடுத்த நிலையில் திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்கள் தங்கள் மக்களிடம் அறிவுறுத்துகின்றார்கள், பரிந்துரை செய்கின்றார்கள், ஒருவருக்கு ஒருவர் பாவத்தை அறிக்கையிடுங்கள் என்று, நேர்மையானவர்கள் ஜெபிக்கின்ற பொழுது நீங்கள் குணமடைவீர்கள் என்று. இன்றிலிருந்து நாம் காணப்போவது இயேசுவின் இந்த வழிகாட்டுதலும் திருத்தூதர்களின் இந்த பரிந்துரையும் எவ்வாறு தொடக்க கால திருச்சபையில் செயல்முறைப்படுத்தப்பட்டது என்பதை பற்றி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய காலத்தில் ஒப்புரவு கொண்டாட்டம் அல்லது ஒப்புரவு திருவருள் சாதனம் அல்லது ஒப்புரவு அருள் அடையாளம் எனப்படும் இந்த நிகழ்வானது முழுமையை பெற்றிருக்கின்றது. ஆனால் திரு அவையின் தொடக்க காலத்தில் இத்தகைய வழிபாட்டு முறை இருந்ததா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. கத்தோலிக்க திருச்சபை நமக்கு அறிவுறுத்தக்கூடிய 7 திருவருள் சாதனங்கள் என்கின்ற எண்ணிக்கையே ஏறக்குறைய 12வது நூற்றாண்டின் முதல் பகுதியில்தான் தெளிவினை பெற்றது. குறிப்பாக பாம்பர்க் நகர ஆயர் ஓட்டோ என்பவர், மேலும் பீட்டர் லொம்பார்ட் என்கின்ற இருவரும் தான் முதல் முறையாக கத்தோலிக்க திரு அவையில் 7 திருவருள் சாதனங்கள் இருக்கின்றன என்று பேசியிருக்கின்றார்கள், மக்களிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். கத்தோலிக்க திருச்சபையில் இந்த 7 திருவருள் சாதனங்கள் மட்டுமே உள்ளன, அவை இவை இவை என்று அறுதியிட்டு கூறியது 1545 முதல் 1563 ஆண்டு வரை நடந்த திருதெந்தின் பொதுச்சங்கம். அந்த சங்கத்தில்தான் 7 திருவருள் சாதனங்களையும் வரையறுக்கின்றார்கள். குறிப்பாக 1547 ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி திருதந்தின் திருச்சங்கத்தின் 7வது அமர்வில்தான் எவை எவையெல்லாம் கத்தோலிக்க திருச்சபையில் திருவருள் சாதனங்களாக, அதாவது அருள் அடையாளங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவை என்பதை தெளிவாக தெளிவுபடுத்துகின்றார்கள் திருச்சங்கத்தின் தந்தையர். திருமுழுக்கு, உறுதி பூசுதல், நற்கருணை, ஒப்புரவு, நோயிற் பூசுதல், குருத்துவம், திருமணம், இந்த 7ம் கத்தோலிக்க திருச்சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இயேசு கிறிஸ்துவினால் நெறிமுறைப்படுத்தப்பட்டு தொடக்கப்பட்ட திருவருள் சாதனங்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக இந்த தந்தையர்கள் அறிவித்தார்கள். இந்த 7 திருவருள் சாதனங்களும் நாம் இவ்வுலகில் வாழ்கின்ற பொழுது நம்முடைய மீட்பிற்கு இன்றியமையாதவை என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். 1551ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் தேதி திருதந்தின் திருச்சங்கத்தின் 14வது அமர்வில் ஒப்புரவு அருள் சாதனத்திற்கான விவிலிய இறையியல் விளக்கங்களை தெளிவாக திருச்சங்கத்தின் தந்தையர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே கத்தோலிக்க திரு அவையில் இந்த 7 திருவருள் சாதனங்கள், அருள் அடையாளங்கள் தான் இருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்தவே, நெறிமுறைப்படுத்தவே 16 நூற்றாண்டுகள் தேவைப்பட்டன. அப்படி என்றால் இந்த திருதந்தின் சங்கத்திற்கு முன்பாக நம்பிக்கையாளர்கள் எவற்றையெல்லாம் திரு அருள் சாதனங்களாக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி தெளிவுகள் இல்லை என்பது நமக்கு நன்றாக புரிகின்றது. இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பின்பே இந்த நிலை என்றால் திருச்சபையின் தொடக்க காலத்தில் திருவருள் சாதனங்களை பற்றிய நெறிமுறைகள் எவ்வளவு குறைவாக இருந்திருக்கும் என்பதை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். எனவே திரு அவை தந்தையரின் காலத்தில் திருவருள் சாதனமாகிய அருள் அடையாளமாகிய ஒப்புரவு என்கின்ற கொண்டாட்டம் எந்த நிலையில் இருந்தது?
ஒரு கரு நிலையில்தான் இருந்தது. அதாவது தொடக்க நிலையில், முழுமை பெறாத நிலையில். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்கள் பாவங்களை மன்னிக்கலாம் என்று கொடுத்த அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்த தொடங்குகின்றார்கள். இவர்களுடைய காலத்தில் ஒப்புரவு அருள் சாதன கொண்டாட்டத்தை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்பாக, யார் இந்த திரு அவை தந்தையர்கள், அவர்கள் எக்காலத்தை சார்ந்தவர்கள் என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். திரு அவை தந்தையர்களுடைய காலம் திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களின் இறப்பிலிருந்து தொடங்குகின்றது. எனவே இந்த ஆண்டில்தான் தொடங்குகின்றது என்று அறுதியிட்டு கூற முடியாது. உதாரணத்திற்கு பேதுரு ரோமையில் மறைசாட்சியாக ஏறக்குறைய 64வது ஆண்டு இறந்திருக்கின்றார் என்று திருச்சபையின் மரபு கூறுகின்ற பொழுது ரோமை திரு அவையில் திரு அவை தந்தையர்களுடைய காலம் அப்பொழுது தொடங்குகின்றது. ஏனைய இடங்களில் திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்கள் வேறு சில ஆண்டுகளில் இறந்திருக்கலாம். எனவே அந்தந்த இடங்களில் அவர்களுடைய இறப்பிற்கு பின்பு அவர்களுடைய சீடர்கள் திருச்சபையின் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த காலம் தொடங்குகின்றது. ஆனால் இவர்களுடைய காலம் நிறைவு பெறுவது 8ஆம் நூற்றாண்டில். எனவே திரு அவை தந்தையர்களுடைய காலம் என்பது திருத்தூதர்களுடைய இறப்பில் இருந்து 8ஆம் நூற்றாண்டு வரை இருக்கக்கூடிய காலம். அதாவது திரு அவை குழந்தை பருவத்தில் இருந்த காலம். அப்படி என்றால் அனைத்துமே, அதாவது விவிலிய விளக்கம், இறையியல் விளக்கம், திருவருள் சாதனங்கள், கிறிஸ்தவ வாழ்வின் நெறிமுறைகள், கிறிஸ்தவ வாழ்வின் அடையாளங்கள் என்று அனைத்துமே தொடக்க நிலையில் ஒரு கரு என்னும் நிலையில்தான் இருந்தன. அதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, முதல் 8 நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர்கள் திரு அவை தந்தையர்கள் என்றால் வாழ்ந்தவர்கள் அனைவரையும் இந்த குழுவில் இடம்பெற வைக்க முடியுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. இந்த முதல் 8 நூற்றாண்டில் திருச்சபையின் வளர்ச்சிக்காக தங்களுடைய எழுத்துக்களின் மூலமாக அவர்கள் கொடுத்திருந்தார்கள் என்றால் அவர்களை திரு அவை தந்தையர்கள் என்று திருச்சபை ஏற்றுக்கொள்ளுகின்றது. அதற்கான 5 சிறப்பியல்புகளை நாம் திருச்சபையின் மரபில் பார்க்கின்றோம். ஒரு நம்பிக்கையாளர் திரு அவை தந்தையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த 5 சிறப்பியல்புகளை கொண்டிருக்க வேண்டும். முதலாவது சிறப்பியல்பு மரபு வழி வழுவாமை.
அல்லது மரபுறுதி வழுவாமை, அதாவது பாரம்பரியம் என்று நாம் கூறலாம். மரபுறுதி வழுவாமை என்றால் என்ன? இவர்கள் திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களின் போதனையை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். அவர்களுடைய போதனைகளிலிருந்து வழுவாமல் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியின் உள்ளடக்கத்தை மக்களுக்கு போதித்திருக்க வேண்டும். எனவே முதலாவது சிறப்பியல்பு என்பது மரபுறுதி வழுவாமை, அதாவது பாரம்பரியம். இரண்டாவது சிறப்பியல்பு தூய்மையான வாழ்க்கை. எப்படியும் வாழலாம் என்று அல்ல, மாறாக கிறிஸ்துவை பின்பற்றுவதில் இப்படித்தான் அவர் வெளிப்படுத்தியதின் அடிப்படையில் தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்த புனிதர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது சிறப்பியல்பு என்பது திரு அவையினால் வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். திருச்சபை தன்னுடைய மரபில் ஏதாவது ஒரு இடத்தில் இவர் விவிலிய விளக்கத்திற்கு, இவர் இறையியல் வளர்ச்சிக்கு முக்கியமானவர் என்று வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்க வேண்டும், அல்லது மறைமுகமாக அவருடைய போதனைகளை பயன்படுத்தியிருக்க வேண்டும். நான்காவது சிறப்பியல்பு என்பது தொடக்க காலத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்க வேண்டும். அதாவது இந்த 8 நூற்றாண்டுகளுக்குள் வாழ்ந்து பணி செய்திருக்க வேண்டும். குறிப்பாக மேலை திரு அவை, கீழே திரு அவை என்று 2 நிலைகளில் திரு அவையின் மரபு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மேலை திரு அவையில் செவில் என்கின்ற நகரின் ஆயராகிய இசிதோர் என்பவரின் இறப்போடு திரு அவை தந்தையரின் காலம் நிறைவு பெறுகின்றது. அதாவது 616ஆம் ஆண்டு. அதே போன்று கீழே திரு அவையில் தமஸ்கு நகர யோவானின் இறப்போடு திரு அவை தந்தையரின் காலம் நிறைவு பெறுகின்றது. அதாவது 754ஆம் ஆண்டு. இந்த ஆண்டுகளுக்குள் அவர்கள் திருச்சபையில் புனித வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவின் வெளிப்பாடுகளை போதித்திருக்க வேண்டும். ஐந்தாவது சிறப்பியல்பு, இவர்கள் கட்டாயம் எழுத்து வடிவில் விவிலியத்தை விளக்கியோ அல்லது இறையியல் மறையுரை கருத்துக்களை கூறியோ இருக்க வேண்டும். எழுத்து வடிவில் அவர்கள் இதை கொடுக்கவில்லை என்றால் அவர்களை திரு அவை தந்தையர்களாக ஏற்றுக்கொள்வது இல்லை. நாம் கண்ட இந்த 5 சிறப்பியல்புகளும் யார் யாரிலெல்லாம் இருக்கின்றனவோ அவர்களை எல்லாம் திரு அவை தந்தையராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இவர்களுடைய முக்கியமான பணி ஒரு தந்தையின் பணியை போன்றது.
ஒரு தந்தை மூன்று முக்கியமான பணிகளை செய்கின்றார். ஊட்டம் கொடுப்பது, பாதுகாப்பது, முன்மாதிரிகை காட்டுவது. இந்த திரு அவை தந்தையர்கள் தங்களுடைய போதனைகளின் மூலமாக மக்களுக்கு இறையியல் ஊட்டத்தை, நம்பிக்கை ஊட்டத்தை கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, திரிபு கொள்கை என்கின்ற திருச்சபைக்கு எதிரான கருத்துக்களிலிருந்து மக்களை பாதுகாத்தார்கள். அது மட்டுமல்ல, இளம் திருச்சபைக்கு தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக, வாழ்க்கையின் செயல்பாடுகளின் மூலமாக முன்மாதிரிகையை காட்டினார்கள். இவர்களுடைய காலத்தில் ஒப்புரவின் தன்மை என்ன? ஒப்புரவு அருள் அடையாளம் அல்லது ஒப்புரவு திருவருள் சாதனம் என்பது திருத்தூதர்களின் மறைவிற்கு பின்பிலிருந்தே திரு அவையில் காணப்படக்கூடிய ஒரு பழக்கமாக இருந்து வந்தது. மூன்று நிலைகளில் இந்த ஒப்புரவு திருவருள் சாதனத்தை நாம் முதல் 8 நூற்றாண்டுகளில் பார்க்கலாம். முதலாவது வகை, தனிப்பட்ட முறையில் நம்பிக்கையாளர் ஒருவர் தன்னுடைய பாவங்களை ஆயரிடமோ அல்லது குருவிடமோ அறிக்கையிடுவது. இரண்டாவது வகை, பாவம் செய்த நம்பிக்கையாளர் பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்ளக்கூடிய நேரத்தில் ஆயர், குருக்கள், பொதுநிலையினர் இவர்கள் எல்லாரும் கோவிலில் கூடியிருக்கின்ற நேரத்தில் பொதுவாக அறிக்கையிட்டு கூறி பாவ மன்னிப்பு கேட்பது. மூன்றாவதாக, சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் பாவ மன்னிப்பு கோருவது. இந்த மூன்று நிலைகளில் தொடக்க திரு அவையில் நாம் ஒப்புரவு திருவருள் சாதனத்தை அதன் நடைமுறையில் காணலாம். இதில் மூன்றாவது வகை, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு கொடுக்கப்பட்ட பாவ மன்னிப்பு தான் மிகவும் கடினமான பாவ மன்னிப்பு. குறிப்பாக விபச்சாரம், கொலை, தன் மறையை விடுத்தல் அல்லது தன் மறையிலிருந்து விலகி சென்று மீண்டும் வருகின்றவர்களுக்கு மட்டுமே இத்தகைய பாவ மன்னிப்பிற்கான நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டன. மூன்று சாவான பாவங்கள்: விபச்சாரம், கொலை, தன் சமய மறுப்பு.
இந்த மூன்று நிலைகளில் மக்கள் பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரண்டாவது மேலும் மூன்றாவது நிலைகள் நமக்கு தெரியாதவை. நம் காலத்தில் நாம் காணக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். தனிப்பட்ட முறையில் ஆயரிடமோ குருவிடமோ பாவ சங்கீர்த்தன தொட்டியில் அமைதியாக பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெறுவது. நாம் என்னென்ன பாவங்களை அறிக்கையிடுகின்றோம், நமக்கு என்னென்ன பரிகாரங்களை கொடுத்தார் என்பது மூன்றாவது நபருக்கு தெரியாது. ஆனால் தொடக்க காலத்தில் அவ்வாறு இல்லை. பொதுவாக பாவத்தை அறிக்கையிட்டார்கள், பொதுவாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள், பொதுவாக அனைவரும் காணும் நிலையில் பாவங்களுக்கான பரிகாரத்தையும் அவர்கள் தேடிக்கொண்டார்கள். நம் காலத்தில் இதை நாம் வியப்புடன் பார்க்கலாம். ஐயையோ, என்னுடைய பாவங்களை நான் பொதுவாக அறிக்கையிட்டால், பொதுவாக அனைவரும் காணும் வண்ணம் பாவ மன்னிப்பிற்கான பரிகாரங்களை நான் செய்ய வேண்டும் என்றால் அது எனக்கு இழிவாக இருக்குமே, எனக்கு கவலையை கொடுக்குமே, மற்றவர்களெல்லாம் என்னை ஏளனமாக பார்ப்பார்களே என்று தயக்கம் நம்முடைய உள்ளத்தில் வரலாம். ஆனால் திரு அவை தந்தையரின் காலத்தில் அப்படி அல்ல. திரு அவை தந்தையரின் காலத்தில், அதாவது திரு அவையின் தொடக்க காலத்தில், மக்கள் அனைவரும் இணைந்து அவர்கள் மத்தியில் இருந்த பாவிகளுக்காக கடவுளிடம் மன்றாடினார்கள். இந்த பாவிகள் எல்லாம் தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு பாவங்களை ஏற்றுக்கொண்டு கடவுளின் திருமுன்னிலையிலும் திரு அவையின் திருமுன்னிலையிலும் மன்னிப்பு பெற்று வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக ஏங்கினார்கள். அவர்கள் மீது பழி சுமத்தவில்லை, அவர்களை கேவலமாக பேசவில்லை, அவர்களை ஒதுக்கி வைக்கவில்லை. மாறாக இறை சமூகம் ஒன்றிணைந்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக, நம்பிக்கை வாழ்வின் முன்னேற்றத்திற்காக ஒத்தாசையாக இருந்தார்கள், உதவி செய்தார்கள். அவர்களோடு இணைந்து அனைத்து மக்களும் ஜெபித்தார்கள். பாவிகள் மீது கடவுள் மட்டும் இரக்கம் கொள்ளவில்லை. பாவிகளை கடவுள் மட்டும் நல்ல நிலைக்கு திரும்பி வர வேண்டும் என்று விரும்பவில்லை. கடவுளோடு இணைந்து கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் விரும்பினார்கள். திரு அவையின் எந்த ஒரு உறுப்பினரும் பாவியை புறம் தள்ளவில்லை. அவர் மனமாற்றம் பெற வேண்டும் என்று ஜெபித்தார்கள். அவர் மனமாற்றம் பெற்று நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஜெபித்தார்கள். அவர்கள் மனமாற்றம் பெற்று நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை எல்லாம் செய்வதற்கு அனைத்து மக்களும் உதவி செய்தார்கள். இதுதான் திரு அவை தந்தையர் காலத்தில் ஒப்புரவே நல்லுறவு என்கின்ற கண்ணோட்டத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம். பாவிகளை வெறுத்து ஒதுக்க கூடாது. அவர்கள் மனம் திரும்ப ஜெபிக்க வேண்டும். அவர்கள் மனம் திரும்ப உதவி செய்ய வேண்டும். அவர்கள் மனம் திரும்பி நல்வாழ்க்கை வாழ பரிகாரங்களை செய்கின்ற பொழுது அதற்கும் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவன் பாவி, இவள் இந்த பாவத்தை செய்து விட்டாள், நான் நன்றாக இருக்கின்றேன் என்று பெருமிதம் கொள்வது கத்தோலிக்க திரு அவையின் அடிப்படையில், கத்தோலிக்க நம்பிக்கையின் அடிப்படையில் ஒத்துவராத ஒரு முக்கியமான செயல்பாடு என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். எனவே இந்த முதல் பாடத்தை நாம் இந்த தவக்காலத்தில் கற்றுக்கொள்வோம். நானும் பாவம் செய்திருக்கின்றேன், ஏனையவர்களும் பாவம் செய்திருக்கின்றார்கள். ஒருவர் ஒருவர் அவரவர் பாவங்களிலிருந்து விடுபட்டு வர ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து வாழ வேண்டும் என்கின்ற நல்ல கருத்தை அறிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். இந்த தவக்காலத்தில் அதை நம் மத்தியில் செயல்படுத்துவோம். கடவுள் நம் பாவங்களை மன்னித்து ஆசி அளிப்பாராக.